Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2022இல் TNPSCயில் நடந்த எக்ஸாம்ஸோட polity கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்ட் 4 வீடியோ, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். அக்பர் சாரதா சட்டத்தின் முன்னோடியாக திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பி அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டில் இவர் ஆரணின்னு கொடுத்துருக்காங்க. ஆணிற்கு அப்படிங்கிறது வரும், ஓகேவா? ஆணிற்கு அப்படிங்கிறது வரும், ஓகேவா? ஆணிற்கு குறைந்தது 18 வயதும் பெண்ணிற்கு 14 வயதுமாக தீர்மானித்து குழந்தை திருமணத்தை குறைக்கவும் நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து சரிதான், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நம்ம நேற்றே நம்ம சேனலில் வந்திருக்க வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ வந்து நேற்று போடலை அப்படின்னா என்னோடய ஹெல்த் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால நேற்று வீடியோ வந்து நம்ம போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாரி, ஓகேவா? ஸோ இப்போ கூட கொஞ்சம் பேசுகிறதுல சிரமமாக இருக்குது. ஆனாலும் இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம அடுத்தது அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். இந்த வீடியோவோட ரெண்டாவது கேள்வி, மக்களின் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை அப்படிங்கிறது ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு அப்படிங்கிறது, ஓகேவா? குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு அப்படிங்கிறது. ஸோ இதற்கு அப்புறமா தான் லோக்பால், லோக் ஆயுக்தா இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்திருக்கும். கீழ்காணப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்சநீதிமன்றத்தை குறிப்பிடுபவை யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நமக்கு உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து 124லேருந்து 147 அப்படிங்கிறது ஆன்சர். நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் 36லேருந்து 51 வரைக்கும் என்ன சொல்லும்? டிபிஎஸ்பி பற்றி சொல்லக்கூடியது, directive principle of state policy பற்றி சொல்லக்கூடியது, ஓகேவா? ஆர்டிகல் 12 to 35 அப்படிங்கிறது நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் நமக்கு 12 to 35 அப்படிங்கிறது. நமக்கு அடுத்தது 79லேருந்து 123 வரைக்கும் நமக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து மத்திய அரசை வந்து மூன்று வகையாக பிரித்திருப்போம் இல்லையா? அதாவது நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறைன்னு பிரித்திருப்போம். அதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த சட்டமன்றம், அந்த நிர்வாகம்னு பிரித்திருப்போம், அது சட்டமன்றம் மற்றும் நீதித்துறைன்னு பிரித்திருப்போம். இந்த சட்டமன்றம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் 79லேருந்து 123 வரைக்கும். நமக்கு இதற்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் பார்த்தோம் அப்படின்னா 52லேருந்து 78 வரைக்கும் சொல்லக்கூடியது, ஓகேவா? நம்ம மத்திய அரசை வந்து மூன்று வகையாக பிரித்திருப்போம், மூன்று வகையாக வந்து பிரிச்சிருப்போம் இல்லையா? ஸோ சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை அப்படின்னு பிரித்திருப்போம், ஓகேவா? இதில் சட்டமன்றம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் 79லேருந்து 122, நிர்வாகம் பற்றி சொல்லக்கூடியது 52 to 78, நீதித்துறை பற்றி சொல்லக்கூடியது 124 to 147, ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தடுப்பு காவலர் சட்டத்தின்படி 3 மாத காலத்திற்கு பிறகு செயல்படுத்த அனுமதிப்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆலோசனை குழு. சபாநாயகரால் பாராளுமன்ற அமர்வினை முடிவுக்கு கொண்டு வருதல் டேஷ் ஆகும். ஸோ அதோட பெயர் என்னன்னு கேட்குறாங்க. அதோட பெயரே முடிவுக்கு கொண்டு வருதல் அப்படிங்கிறது தான்.
கீழ்கண்டவற்றில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான முறைமை சாரா சாதனம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பூஜ்ஜிய நேரம் அப்படிங்கிறது, 0 அவர் அப்படிங்கிறது. கீழ்கண்டவற்றில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் 4ஆம் பாகத்தில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான் இல்லையா? ரெண்டாவது பி, 42வது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்க? சில 2002ஆம் ஆண்டு 82வது சட்ட திருத்தத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டுள்ளது. 86வது சட்ட திருத்தம். இது மட்டும் தவிர பொது பிரதிநிதித்துவ சட்டம் 1951 1951 பாஸ் பண்ணாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற மூன்றும் சரி, சி மட்டும்தான் ராங். ஓகேவா? அடுத்த கேள்வி, அடிப்படை உரிமைகள் பற்றி சரியான கூற்று எது? ஃபஸ்ட்டு, நீதிமன்றம் மூலமாக நடைமுறைப்படுத்தக்கூடியது, இந்த உரிமைகள் முழுமையானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தேசிய அளவிலான அவசர நிலையின் போது விதி 20 மற்றும் 21 கீழ் உள்ளவை தவிர மற்ற அனைத்தும் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 1ம் சரி, 3ம் அப்படிங்கிறது சரிதான். நமக்கு வந்து இந்த 2 இந்த ரைட் these rights are அப்சல்யூட்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவிர ஆர்டிகல் 20, 21 அப்படிங்கிறதும் நம்ம தவிர மற்ற மீதி எல்லா அடிப்படை உரிமைகளும் நிறுத்தி வைக்கப்படலாம். தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியல் அமைப்பு விதி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆர்டிகல் 17. ஓகேவா? ஆர்டிகல் 18 என்ன? இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்கள் தவிர மற்ற பட்டங்களை ஒழித்தல். ஆர்டிகல் 19 அப்படிங்கிறது நமக்கு வந்து பேச்சுரிமை, சுதந்திரமாக கருத்து தெரிவிக்கும் உரிமை, அந்த அமைதியாக கூட்டம் கூடும் உரிமை, ஆயுதங்கள் இல்லாமல் கூட்டம் கூடும் உரிமை, இந்த உரிமையெல்லாம் நமக்கு ஆர்டிகல் 19 வரும். ஆர்டிகல் 17 அப்படிங்கிறது தீண்டாமை ஒழிப்பு. ஆர்டிகல் 16 அப்படிங்கிறது பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். ஆர்டிகல் 15 அப்படிங்கிறது சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றை கொண்டு பாகுபாடு காட்டுவதை தடுத்தல். ஆர்டிகல் 14 அப்படிங்கிறது நமக்கு என்ன சொல்லும்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டியது ஆர்டிகல் 20. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியல் சாசனத்தின் 164வது பிரிவு டேஷ் நலத்திற்காக தனியாக ஒரு அமைச்சரை மாநில அரசு நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது. ஆன்சர் வந்து பழங்குடியினர். ஓகேவா? அதாவது நம்மளுடைய ஆர்டிகல் 164 என்ன சொல்லுது? பழங்குடியினர் நலத்திற்காக தனியாக ஒரு அமைச்சரை வந்து மாநில அரசு நியமிக்க அதிகாரம் அளிக்கக்கூடிய சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா 164. நமக்கு வந்து ஆர்டிகல் கொடுத்துட்டு அது யாருக்கான நலத்துக்கான அமைச்சரை வந்து நியமிக்க அதிகாரம் வழங்குது மாநில அரசுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பழங்குடியினர் நலத்திற்காக. அடுத்த கேள்வி, அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்படத்தக்கவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கிடையாது இல்லையா? ஸோ ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை கடமைகள் மக்களாட்சி சமநிலைப்படுத்த உதவுகின்றன அப்படிங்கிறது கரெக்டு தான். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமைகளாகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 2 மற்றும் 3 தான் சரி, 1 அப்படிங்கிறது வராது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியில் இருந்து விலக முடியும், நீக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆளுநரோட கருத்துப்படி அந்த மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால். ஓகேவா? அடுத்தது, மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பெற்றால் மாநிலத்தில் உள்ள சட்டசபையில் உள்ள ஈரவையும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பெரும்பான்மையுடன் நிறைவேற்றினார். நான்காவது, நாடாளுமன்றம் அவசரகால நெருக்கடி சட்டத்தை நிறைவேற்றி மாநிலத்தின் முதலமைச்சரையும் அவரது அமைச்சரவையும் நீக்க முடியும்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கேள்வி வந்து கேட்டிருக்காங்கன்னா, ஒரு மாநில முதலமைச்சரும் அவருடைய அமைச்சரவையும் வந்து பதவியிலிருந்து எவ்வாறு நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா 1 மற்றும் 2 சரி. அதாவது ஆளுநர் கருத்தின்படி அந்த மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால். ஓகேவா? ரெண்டாவது, அறுதி பெரும்பான்மையோட நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா. ஓகேவா? No confidence motion with majority அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். மத சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது எத்தனையாவது திருத்தம்னு கேட்டிருக்காங்க. 42வது திருத்தம். எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதிக்கும்? ஓகே, சாரி, பாதுகாக்கும். சமய சார்பின்மை, சமய சார்பின்மை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், வாயை வந்து என்னால் ரொம்ப ஓப்பன் பண்ணி பேச முடியல, ஸோ சாரி. ஓகேவா? எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. சமய சார்பின்மை. அடுத்த கேள்வி என்ஆர்ஐ பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வாக்குரிமை குறித்த கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். ஃபஸ்ட்டு, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வாக்களிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். மூன்றாவது, வாக்குச்சாவடியில் அசல் கடவுச்சீட்டு காண்பிக்கப்பட வேண்டும். நான்காவது, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தபால் மூலம் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா?
2 மற்றும் 4 தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது என்னென்னா தபால் மூலம் வாக்களிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 மற்றும் 4 தவறு. ஓகேவா? நமக்கு குடியுரிமை அப்படிங்கிற டாப்பிக்கில் 2 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதிலிருந்து தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஒரு நாட்டின் மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்கு உட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமானவைகள் ஆகும் என கூறியவர் யார்? ஒரு நாட்டின் ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் வியர். ஒரு நாட்டோட மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்கு உட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமா, அதாவது ஒரு மாநிலம் இருக்குன்னா அது எல்லை வரைக்கும் அதோடைய சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஒரு நாடு அப்படி இருக்குன்னா அந்த நாட்டோட எல்லைக்குள்ளே அந்த நாடு வந்து சுதந்திரமாக இருக்கும். ஸோ அதை தான் சொல்லியிருக்கிறாரு யாருன்னா டாக்டர் வியர். வழிகாட்டு நெறிமுறைகளும் மற்றும் அதன் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்போட மனசாட்சியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. Granville Austin. Granville Austin. அடுத்த கேள்வி, நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது எங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து அமெரிக்கா. ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஆண்டு நிதிநிலை அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் வந்து அறிமுகப்படுத்துறாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பிரசிடென்ட். ஓகேவா? ஜனாதிபதி. மேட்ச் the following கேட்டிருக்காங்க. அமெரிக்க அரசியல் சாசனம், ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம், பிரிட்டிஷ் அரசியல் சாசனம், ஐரிஷ் அரசியல் சாசனம். ஓகேவா? ஸோ எங்கெங்கேருந்து என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் 1 2 3 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். யூஎஸ்ஏலேருந்து removal of supreme court judges, நமக்கு வந்து ஜெர்மனிலேருந்து suspension of fundamental rights during emergency, British constitution லேருந்து single citizenship and ஐரிஷ்லேருந்து என்ன எடுத்திருக்கோம் நம்ம nomination of member to Rajya Sabha அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அமெரிக்காலேருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை, ஜெர்மனிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கிறது, பிரிட்டிஷ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒற்றை குடியுரிமை, ஐரிஷ்லேருந்து பாராளுமன்ற மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம் அப்படிங்கிறது. ராஜ்யசபா சீட் இருக்கு இல்லையா? ஸோ அதை நியமிக்கக்கூடிய.